இலங்கையில் மனித உரிமைகளுக்கு மதிப்பளிக்கப்பட வேண்டும் என்றும் இன ரீதியான பிரச்சினைகளை தீர்க்கும் வகையில் நடவடிக்கை தேவை என்றும் போப் பிரான்சிஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இலங்கையைச் சேர்ந்த ஆயர்கள் வாட்டிகனில் போப் பிரான்சிஸை சந்தித்து தங்கள் நாட்டில் காணப்படும் பிரச்சினைகள் குறித்து எடுத்து கூறினர். 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் அந்த சந்திப்பின் போது இலங்கையைச் சேர்ந்த 11 ஆயர்கள் கலந்து கொண்டனர். அப்போது அவர்களிடையே பேசிய போப் பிரான்சிஸ், போர் முடிந்துவிட்டாலும் மக்களிடையே நல்லிணக்கத்தை ஊக்குவிக்க வேண்டியுள்ளது என்று குறிப்பிட்டார். தீர்க்கப்படாமல் இருக்கும் பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் எனவும் அப்போது அவர் மேலும் தெரிவித்தார். போப்புடனான சந்திப்பு குறித்து கருத்து தெரிவித்த திரிகோணமலை மாவட்ட ஆயர் கிங்ஸ்லி சுவாமி பிள்ளை, அரசியல் ரீதியாக சமாதானம் தேவை என்ற கருத்தை போப்பிடம் வலியுறுத்தியதாக தெரிவித்தார்.
அதாவது எங்களுடைய திருச்சபையும் இந்த சமாதானத்திற்காக எல்லா ஆயர்களும் எல்லா மக்களும் முதலாவது சமாதானத்திற்காக வேண்டுகின்றோம். அதே நேரத்தில் சமாதானத்திற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம் என்று அவருக்கு எடுத்துக்கொண்டோம். எங்களுடைய அரசியல் ரீதியாக ஒரு சமாதானம் வேண்டும் என்ற நிலையை நாங்கள் அவருக்கு வற்புறுத்தியுள்ளோம். மக்கள் மத்தியில் ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும், அது முக்கியம். இல்லை என்று சொன்னால் மக்களுடைய வாழ்க்கை வீணாக போய்விடும். யுத்தத்திலும் அதிலும் எங்களுடைய நேரத்தை காலத்தை செலவழிக்காம எங்களுடைய வருங்கால சந்ததிக்குரிய அத்திவாரத்தை நாங்கள் இட வேண்டும். அதாவது எங்களுடைய தலைவர்களோடு இணைந்து எப்படியாவது இந்த சமாதானத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். கடும் போக்கானவர்கள் எல்லா சமூகங்கள் மத்தியிலேயும் இருக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் அவர்களோடும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும், புரிந்துணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று எங்களுக்கு ஆலோசனை கூறுகிறோம். ஆகையால் சர்வதேச ரீதியில் இருக்கின்ற நிலைப்பாட்டையும் அவர் அறிந்திருக்கின்றார். எனவேதான் எங்களுக்கும் இந்த அறிவுரையை அவர் ஒத்துழைத்து இதற்குரிய நல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்.